Praise the Lord. தேனீக்களின் கூட்டங்களே எங்க போறீங்க? தேவ மகன் இயேசுவுக்காய் தேன் எடுக்க போறோமே. தேனீக்களே நில்லுங்களே, நாங்களும் வரோம். தேவ மகன் இயேசுவோட நேசர்களே நாங்கள். லல்லா லல்லா லாலா லல்லா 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 லாலா லல்லா லல்லா லல்லா. தேவாதி தேவனை தேடி வந்த நாதனை ஆடிய பாடிய துதிப்போம். ராஜாதி ராஜனை ஆள வந்த ரோஜாவை ஆடிய பாடிய துதிப்போம். சின்னஞ்சிட்டு குருவிகளே எங்க போறீங்க? செல்ல இயேசு பிறந்துள்ள பார்க்க போறோமே. சின்னஞ்சிட்டு குருவிகளே நாங்களும் வரோம். செல்ல இயேசு பாலனோட செல்லங்களே நாங்கள். லல்லா லல்லா லாலா லல்லா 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 லாலா லல்லா லல்லா லல்லா. சின்ன ஆட்டு குட்டிகளே எங்க போறீங்க? நல்ல மேய்ப்பன் இயேசுவால நட்பை தேடி போறோமே. சின்ன ஆட்டு குட்டிகளே நாங்களும் வரோம். நல்ல மேய்ப்பன் இயேசுவோட கண்மணிகள் நாங்கள். லல்லா லல்லா லால லல்லா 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 லால லல்லா லல்லா லல்லா. வண்ண குயில் கூட்டங்களே எங்க போறீங்க? செல் வந்திருக்கும் இயேசுவுக்காய் பாட்டு பாட போறோமே. வண்ண குயில் கூட்டங்களே நாங்களும் வரோம். தங்க இயேசு பாலனோட தங்கிடுவோம் நாங்கள். லல்லா லல்லா லால லல்லா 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 லால லல்லா லல்லா லல்லா. தேவாதி தேவனை தேடி வந்த நாதனை ஆடிய பாடிய துதிப்போம். ராஜாதி ராஜனை ஆள வந்த ரோஜாவை ஆடிய பாடிய துதிப்போம்.